புதிய கல்விக் கொள்கை
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
புதிய கல்விக் கொள்கையை
புதிய கல்விக் கொள்கையை
புதிய கல்விக் கொள்கையை
புதிய கல்விக் கொள்கையை
இந்தியை ஏற்காவிட்டால்
இந்தியை ஏற்காவிட்டால்
இந்தியை ஏற்காவிட்டால்
இந்தியை ஏற்காவிட்டால்
பள்ளி கல்விக்கு
பள்ளி கல்விக்கு
பள்ளி கல்விக்கு
பள்ளி கல்விக்கு
நிதி தர முடியாது,
நிதி தர முடியாது,
நிதி தர முடியாது
நிதி தர முடியாது
என ஆவணமாய் கொக்கரிக்கும்
என்ற ஆணவமாய் கொக்கரிக்கும்
என ஆவணமாய் கொக்கரிக்கும்
என ஆணவமாய் கொக்கரிக்கும்
பாஜக ஒன்றிய அரசை
பாஜக ஒன்றிய அரசை
பாஜக ஒன்றிய அரசை
பாஜக ஒன்றிய அரசை
கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பறிக்காதே, பறிக்காதே
பறிக்காதே, பறிக்காதே
பாசிச பாஜக அரசை,
பாசிச பாஜக அரசு,
பாசிச பாஜக அரசை,
பாசிச பாஜக அரசு,
மாநில அரசின் அதிகாரத்தை
மாநில அரசின் அதிகாரத்தை
மாநில அரசின் அதிகாரத்தை
மாநில அரசின் அதிகாரத்தை
உயர் கல்வியில் பறிக்காதே,
உயர் கல்வியில் பறிக்காதே,
உயர் கல்வியில் பறிக்காதே.
உயர் கல்வியை பறிக்காதே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
உயர் கல்வியை பார்ப்பனிய
உயர் கல்வி பார்ப்பனிய
உயர் கல்வியை பார்ப்பனிய
உயர் கல்வியை பார்ப்பனிய
சனாதன மயமாக்குகின்ற
சனாதன மயமாக்குகின்ற
சனாதன மயமாக்குகின்ற
சனாதன மயமாக்குகின்ற பல்கலைக்கழக
பல்கலைக்கழக பல்கலைக்கழக
பல்கலைக்கழக
மானிய குழுவின் மானிய குழுவின் பரிந்துரையை திரும்ப பெறு, பரிந்துரையை திரும்ப பெறு.
மாநில குழுவை மாநில குழுவை பரிந்துரையை திரும்ப பெறு, பரிந்துரைகளை திரும்ப பெறு.
மாற்றாதே, மாற்றாதே,
மாற்றாதே, மாற்றாதே,
மாற்றாதே, மாற்றாதே.
மாற்றாதே, மாற்றாதே.
உயர் கல்வித்துறையை
உயர் கல்வித்துறையை
உயர் கல்வித்துறையை
உயர் கல்வித்துறையை
ஆளுநரின் ஏஜென்டாக
ஆளுநரின் ஏஜென்டாக
ஆளுநரின் ஏஜென்டாக
ஆளுநரின் ஏஜென்டாக
சங்கிகளின் கூடாரமாக
சங்கிகளின் கூடாரமாக
சங்கிகளின் கூடாரமாக
சங்கிகளின் கூடாரமாக
கல்வித்துறையை மாற்றாதே,
கல்வித்துறையை மாற்றாதே,
கல்வித்துறையை மாற்றாதே.
கல்வித்துறையை மாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
மாநில அரசின்
மாநில அரசு
மாநில அரசின்
மாநில அரசு
நிதியில் இயங்கும்
நிதியில் இயங்கும்
நிதியில் இயங்கும்
நிதியில் இயங்கும்
கல்லூரிகளுக்கு சங்கிகளை
கல்லூரிகளுக்கு சங்கிகளை
கல்லூரிகளுக்கு சங்கிகளை
கல்லூரிகளுக்கு சங்கிகளை
துணை வேந்தர்களாக நியமித்து
துணை வேந்தர்களாக
துணை வேந்தர்களாக நியமித்து
துணை வேந்தர்களாக நியமித்து
தமிழ்நாட்டை ஏமாற்றாது,
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.
முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே.
முடக்காதே, முடக்காதே.
தமிழ்நாட்டின் வளர்ச்சியை,
தமிழ்நாட்டின் வளர்ச்சியை,
தமிழ்நாட்டின் வளர்ச்சியை,
தமிழ்நாட்டின் வளர்ச்சியை,
நீட் கியூட் தேர்வுகளை,
நீட் தேர்வுகளை,
நீட் கியூட் தேர்வுகளை,
நீட் தேர்வுகளை,
நீட் கியூட் தேர்வுகளை
நீட் தேர்வுகளை
வைத்து மாணவர்களின்
வைத்து மாணவர்களின்
வைத்து மாணவர்களின்
வைத்து மாணவர்களின்
கல்வியை முடக்காதே,
கல்வியை முடக்காதே,
கல்வியை முடக்காதே.
கல்வியை முடக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
மும்மொழி கொள்கையின்
மும்மொழி கொள்கையின்
மும்மொழி கொள்கையின்
மும்மொழி கொள்கையின்
மூலம் இந்தியை
மூலம் இந்திய
மூலம் இந்தியை தமிழ்நாட்டில் திணிக்காதே, தமிழ்நாட்டில் திணிக்காதே.
மொழி மூலம் இந்திய தமிழ்நாட்டில் திணிக்காதே, தமிழ்நாட்டில் திணிக்காதே.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். இந்தி சமஸ்கிருதத்தை,
இந்தி சமஸ்கிருதத்தை,
இந்தி சமஸ்கிருதத்தை
இந்தி சமஸ்கிருதத்தை
புதிய கல்விக் கொள்கையை, புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டில் ஏற்க மாட்டோம், தமிழ்நாட்டில் ஏற்க மாட்டோம்.
புதிய கல்விக் கொள்கையை, புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டில் ஏற்க மாட்டோம், தமிழ்நாட்டில் ஏற்க மாட்டோம்.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
பள்ளி கல்விக்கு,
பள்ளி கல்விக்கு,
பள்ளி கல்விக்கு
பள்ளி கல்விக்கு
தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய,
தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய
தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு
இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி
இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை உடனே வழங்கு,
கோடியை உடனே வழங்கு, கோடியை உடனே வழங்கு.
கோடியை உடனே வழங்கு. பிச்சை அல்ல, பிச்சை அல்ல,
பிச்சை அல்ல, பிச்சை அல்ல,
பிச்சை அல்ல, பிச்சை அல்ல.
பிச்சை அல்ல, பிச்சை அல்ல.
நாங்கள் கேட்பது எங்களின் வரிப்பணம்,
நாங்கள் கேட்பது எங்களை வரிப்பணம்,
நாங்கள் கேட்பது எங்களின் வரிப்பணம்,
நாங்கள் கேட்பது எங்களை வரிப்பணம்.
தமிழ்நாட்டின் வரிப்பணம்,
தமிழ்நாட்டின் வரிப்பணம்,
தமிழ்நாட்டின் வரிப்பணம்.
தமிழ்நாட்டின் வரிப்பணம்
உடனே வழங்கிடு, உடனே வழங்கிடு.
உடனே வழங்கிடு, உடனே வழங்கிடு.
திருத்தாதே, திருத்தாதே,
திருத்தாதே, திருத்தாதே,
திருத்தாதே, திருத்தாதே.
திருத்தாதே, திருத்தாதே.
வக்ஃப் வாரிய சட்டத்தை,
வக்ஃப் வாரிய சட்டத்தை,
வக்ஃப் வாரிய சட்டத்தை
வக்ஃப் வாரிய சட்டத்தை
சிறுபான்மை மக்களுக்கு,
சிறுபான்மை மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு
சிறுபான்மை மக்களுக்கு எதிராக திருத்தாதே, எதிராக திருத்தாதே.
எதிராக திருத்தாதே, எதிராக திருத்தாதே.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
பாசிச பாஜகவை,
பாசிச பாஜகவை,
பாசிச பாஜகவை
பாசிச பாஜகவை
கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
புரட்சிகர இளைஞர்,
புரட்சிகர
புரட்சிகர இளைஞர் முன்னணியின் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
அனைத்து கட்சி ஆர்ப்பாட்டம்.
அனைத்து கட்சி ஆர்ப்பாட்டம்.
அனைத்து கட்சி ஆர்ப்பாட்டம்.
அனைத்து கட்சி ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஜனநாயக ஆற்றல்களின் ஜனநாயக ஆற்றல்களின் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
ஜனநாயக ஆற்றல்களின் ஜனநாயக ஆற்றல்களின் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.